இன்னைக்கு NNN கனெக்டினுடைய POWER CONNECT 120 தேதி 25.01.2024 நம்ம காலையில் 5 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் தொடர்ந்து நடத்திட்டு இருக்கோம். இன்னைக்கு இப்போ நேரம் 6:33. இதுக்கு முன்னால் நடந்த 1.5 நிமிடத்தை நம்ம 1.5 மணி நேரத்தை நம்ம பதிவு செய்யலை. நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். என்ன டிஸ்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான சாராம்சம் இங்கே நிகழ்ச்சியில் பங்கெடுத்தவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க. ரெக்கார்டிங் பார்க்குறவங்க நீங்கள் யாராக இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியில் அடுத்த தடவை வரக்கூடிய வாய்ப்பை உருவாக்கிக்கோங்க. வாங்க, பயணிங்க. என்ன பெனிஃபிட் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்மளோட 4 பேர் இன்னைக்கு மீட்டிங்கில் அட்டன் பண்ணியிருக்காங்க. அவங்க ஒவ்வொருத்தவங்களா அவங்களுடைய வேல்யூஸ் என்ன லேர்ன் பண்ணாங்க அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ரேணுகா தேவி.
சார் வணக்கம். வணக்கம். என்னோட பேர் ரேணுகா தேவி. NNN connect அப்படின்ற பிளாட்ஃபார்ம் வந்து எனக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. என்னோட பிஸ்னஸை வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு நான் மூவ் பண்ணி எடுத்துட்டு போறதுக்கும், என்னோட ப்ராடக்ட்ஸை வந்து நான் செல் பண்றதுக்கும் NNN connect வந்து எனக்கு நிறைய விஷயத்த வந்து கற்றுக் கொடுத்துருக்கு. இன்னைக்கு நான் கத்துக்கிட்ட விஷயங்கள் வந்து NNN connect மூலியமா எந்தெந்த இடத்துல நம்ம பிஸ்னஸ் பண்ணலாம், அது எப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படின்ற டீட்டெயிலை வந்து நான் கத்துக்கிட்டேன். ஸோ இது மூலியமா நமக்கு நிறைய நல்ல ப்ராடக்ட்ஸ் வந்து கிடைக்கிற லிங்க் கிடைக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் நிறைய இருக்கு இந்த இடத்துல அப்படின்றத கத்துக்கிட்டேன். ரொம்ப நன்றி சார், வாய்ப்பு கொடுத்தமைக்கு. Thank you.
Okay, next Divya Devi.
Sir, இதுல பாத்தீங்கன்னா நம்ம மீட்டிங் மூலியமா பார்த்தது பாத்தீங்கன்னா, யாரு நம்மள சஜஸ்ட் பண்ணாலும் நமக்கு அந்த இடத்துல வேல்யூ இருக்கான்னு நம்ம பார்த்து போகணும்னு ஒரு இதை நான் கத்துக்கிட்டேங்க சார். எல்லாரும் கூப்பிடுறாங்க, நம்ம அங்க போகணும் அப்படின்னு நினைக்க கூடாது. அந்த மாதிரி இதுவும் தெரிஞ்சுக்கிட்டேன். நம்மளோட பொருளுக்கு அங்க என்ன வேல்யூன்னு ஃபர்ஸ்ட் அங்க பார்க்கணும். அதையும் நான் இந்த மீட்டிங் மூலியமா ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டேங்க சார்.
Okay, next Shanmugam.
அனைவருக்கும் வணக்கம் சார். இந்த NNN connect, இந்த POWER CONNECT 120 மூலியமா வந்து இந்த ஃபோரம்ல வந்து நான் வந்து பலதரப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் பார்க்குறோம். ஸோ அவங்களுக்கு நம்மளால என்ன ஹெல்ப் பண்ண முடியும் மார்க்கெட்டிங் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு இது நான் இந்த இதில் கற்றுக்கிட்டேன். ரெண்டாவது, இப்போ அவங்க வந்து அவங்க ப்ராடக்ட்டை வந்து எப்படி ப்ரொமோட் பண்ணுறது, இந்த பிளாட்ஃபார்ம் மூலியமா எப்படி இது பண்ணுறதுன்றதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதனால் வந்து நமக்கும் ஒரு பெனிஃபிட், ரெஃபரல் இன்கம் இருக்குது. ஸோ இந்த பிளாட்ஃபார்மில் ஸோ அதெல்லாம் வந்து நான் இதில் கற்றுக்கிட்டேன். நன்றி.
Thank you. Gnanam.
வணக்கம் சார். என்னோட பேர் டாக்டர் ஞானசேகரன். இன்னைக்கு இதோட மீட்டிங் வந்து POWER CONNECT 121 சொல்லுவாங்க. இது வந்து 5 o'clockல இருந்து நடக்குது. இப்போ டைம் வந்து 6:30. இதுல நான் என்ன லேர்ன் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா, இந்த நிறைய பிஸ்னஸ் ஃபோரம்ல வந்து நான் இருந்திருக்கிறேன். ஸோ இதுல வந்து எனக்கு என்ன ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்குது அப்படின்னா, மற்ற பிஸ்னஸ் ஃபோரம்க்கும் இதுக்கும் நான் பேர் சொல்ல விரும்பல. லைக் அங்க போனா வந்து என்னோட பிஸ்னஸ், உனக்கு பிஸ்னஸ் வந்து கொடுப்பாங்க, அதோட முடிஞ்சிடும். பட் ஆனா வந்து அதாவது உங்க பிஸ்னஸ் மட்டும் தான் நீங்க எடுத்து பண்ண முடியும். ஆனா இதுல வந்து எப்படின்னா மத்தவங்க பிஸ்னஸ் வந்து நீங்க எடுத்து பண்ணாலும் அதுலயும் ஒரு ப்ராஃபிட் இருக்குதுன்ற ஒரு விஷயம் வந்து இதுல வந்து இருக்கு. ஸோ செகண்டா வந்து எப்படி வந்து பீப்புள்ஸ் கூட வந்து கனெக்ட் பண்ணுறது, எப்படி வந்து பேசுறதுன்றது வந்து சொல்லி கொடுக்குறாங்க. ஏன்னா மற்ற இடத்துல வந்து அப்படி எனக்கு சொல்லித்தராங்களான்றது தெரியல, நம்மளாதான் கத்துக்கணுன்ற முறையில இருக்கும். இந்த லேர்னிங் ப்ராசஸும் ஒன்று இருக்கு. அப்புறம் எப்படி வந்து பேசுறது, லைக் அந்த பீப்புள்ஸ் கிட்ட வந்து நிறைய நான் சும்மா பேசினே வள வள வளன்னு பேசிட்டே இருந்தும் பிரோஜனம் கிடையாது. எப்படி வந்து ஒரு கிறிஸ்பியா வந்து நம்ம ஷார்ட் பீரியட் ஆஃப் டைம்ல வந்து நம்ம விஷயத்த கன்வே பண்றதுன்றது ஒரு விஷயம் வந்து நிறைய லேர்ன் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் எப்படி மார்க்கெட்டிங் பண்றது, லைக் இப்போ சாம்பிள் மார்க்கெட்டிங் அப்படின்றதெல்லாம் அழிஞ்சு போச்சு. முன்னெல்லாம் வந்து அரிசி அந்த இதெல்லாம் பாத்தீங்கன்னா சாம்பிள் எடுத்து வந்து கொடுப்பாங்க, அந்த சாம்பிள் சாப்பிட்டு பாரு சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அது இப்பெல்லாம் அப்படி கிடையாது, எல்லாமே ஆன்லைன்ன்றது வந்து எல்லாமே அழிஞ்சு போனதை வந்து இப்போ புதுசா எப்படி கொண்டு வர்றது, பிளஸ் தபால் மூலியமா வந்து எப்படி வந்து மார்க்கெட்டிங் பண்றது, அதெல்லாம் வந்து ஒரு புது புதுசான விஷயத்த வந்து லேர்ன் பண்ணி வச்சிருக்காங்க சார். ஸோ இன்னைக்கு ஓவராலா வந்து என்னோட மைண்ட் ஃபுல்லா இருக்கிறது வந்து விஷயம் இது சார். Thank you.
So இந்த ப்ராசஸ் அப்படிங்கிறது வந்துட்டு லேர்னிங் ப்ராசஸ்ங்கிறது கண்டிப்பாக உள்ளுக்குள்ளார நமக்கு தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்குது. நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய மெம்பர்ஷிப் உண்டான அமௌண்ட்டு கொஞ்சமோ அதிகமோ 87 ரூபா கொடுத்து வந்திருக்கீங்கன்னா அந்த 87 ரூபாய்க்கு என்ன விஷயத்த இங்கேருந்து எடுத்தீங்க அப்படிங்கிறத முதல்ல தயவுசெய்து லேர்ன் பண்ணுங்கள். நான் அதை தான் எல்லாத்துக்கும் சொல்ல விரும்புகிறேன். உங்களுக்கு உண்டான இன்டிமேஷன்ஸு, நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டு தான் இருக்குது. நாங்கள் ஒரு பக்கம் டெவலப் ஆகிட்டு தான் இருக்கோம். நீங்களும் டெவலப் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பிளாட்ஃபார்மை உட்காந்த இடத்துல இருந்தே நீங்கள் பண்ணுறதுக்கு உண்டான எல்லா சாத்தியக்கூறுகளையும் நம்ம க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ரொம்பவும் நாமினல் காஸ்ட்டில். ஈவன் 1 லிட்டர் பெட்ரோல் விலை கூட கிடையாது. 1 லிட்டர் பெட்ரோல் விலை கூட கிடையாது. அதனால் இந்த பிளாட்ஃபார்மை ப்ராப்பராக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஒரு வருஷத்துக்கு 52 மீட்டிங் அப்படிங்கிறத நம்ம யாராலுமே வந்துட்டு கன்ஃபார்மாக தரவே முடியாது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் தான் நம்ம இதை கொடுத்துட்ருக்கோம். எல்லாரும் கரெக்டாக வாய்ப்பை பயன்படுத்திக்குவீங்கன்னு நம்புகிறேன். அடுத்த மீட்டிங்கில் உங்களை சந்திக்கிறேன் நான். வாங்க, நேரில் சந்திப்போம்.